Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அதிகாலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், நம்மை நேசிக்கிறார், வழிநடத்துகிறார். அவருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த அருமையான வேளையில் நாம் தியானிக்கும்படியாக ஒன்று ராஜாக்கள் முதல் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். ராஜாவின் ஊழியக்காரரும் தாவீது ராஜாவாகிய நம்முடைய ஆண்டவனை வாழ்த்துதல் செய்ய வந்து, தேவன் சாலோமோனின் நாமத்தை உம்முடைய நாமத்தை பார்க்கிலும் பிரபலப்படுத்தி அவருடைய சிங்காசனத்தை உம்முடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் பெரிதாக்குவாராக என்றார்கள். ராஜா தம்முடைய கட்டிலின் மேல் குனிந்து பணிந்து கொண்டார். சாலோமோன் ராஜாவான பின்பு ராஜாவின் ஊழியக்காரர் தாவீது ராஜாவினிடத்தில் வந்து, தேவன் சாலோமோனின் நாமத்தை உம்முடைய நாமத்தை பார்க்கிலும் பிரபலப்படுத்தி அவருடைய சிங்காசனத்தை உம்முடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் பெரிதாக்குவாராக என்றார்கள். இது ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் என்று பார்க்கிறோம். நாமத்தை பிரபலமாக்குகிற ஆண்டவர், பெயரை பிரபலமாக்குகிற கர்த்தர், சிங்காசனத்தை பெரிதாக்குகிற தேவன். தாவீதின் சிங்காசனத்தை பார்க்கிலும் சாலோமோனின் சிங்காசனத்தை பெரிதாக்குவாராக என்று வாழ்த்தினார்கள். நாம் ரூத் புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் வாசிக்கும்போது, அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, போவாசுக்கு ரூத்துக்கு குழந்தை பிறந்தபோது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயவு செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் பெயர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவுது என்றார்கள். அவனுடைய பெயர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவுள். ஆம், அப்படிதான் அவனுடைய பெயர் இஸ்ரவேலில் பிரபலமானது. அவன் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பெயரை பிரபலப்படுத்துவாராக. ஆண்டவர் உங்கள் சிங்காசனத்தை பெரிதாக்குவாராக. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அற்புதங்களை காணும்படி கர்த்தர் செய்வாராக. எந்த அளவுக்கு ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் பிரஸ்தாபமாக்குகிறோம், அந்த அளவுக்கு தேவன் நம்மை பிரபலப்படுத்துகிற தேவன் என்கிறதை நாம் மறந்து போகக்கூடாது. அதற்கு இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு தயவு செய்வாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். உடைய திருச்சமூகம் எவ்வளவோ மேன்மை உள்ளது, எவ்வளவோ மகத்துவம் உள்ளது ஆண்டவரே. இந்த நாட்களில் கர்த்தாவே, நாங்கள் அதிகம் அதிகமாய் உம்மை நேசிக்க, உடைய பரிசுத்த நாமத்தை பிரஸ்தாபமாக்க பரலோகத்தின் தேவன் இரக்கம் செய்யும். உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதியும், தெய்வ மகிமையால் நிரப்பும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.